Welcome to my YouTube channel. இப்போ நான் என்ன பற்றி சொல்ல போகிறேன்னா, webOS டிவியில் எப்படி Chromecast பண்ணுறதுங்கிறது ஈஸியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க YouTube channel Karthi Tamil YouTube channel. Please subscribe பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு மொபைலில் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிக்கணும். ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டு உங்கள் டிவியில், webOS டிவியில் செட்டிங்ஸ் போயிட்டு ஒய்ஃபையில் ஆன் பண்ணிவிட்டு ஒய்ஃபை கனெக்ஷனில் உங்கள் மொபைலில் பேராக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஹாட்ஸ்பாட் நான் பேர் பண்ணியிருக்கேன், ஆல்ரெடி பேர் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் ப்ளே ஸ்டோர் போகணும். ப்ளே ஸ்டோரில் பபுள் யூபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அதை நீங்கள் வந்துட்டு சர்ச் பண்ணிங்கனாலே வந்துடும். அதனோட டிஸ்கிரிப்ஷனில் அதில் லிங்க்கும் கொடுத்துட்றேன், அந்த ஆப்போட லிங்க்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி எல்லோ கலரில் காட்டும். அதை நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், ஸோ அதனால் காட்டுது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். இன்ஸ்டால் பண்ணதும் இந்த இடத்துல மேலே ஒரு Chromecast simple மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிச்சுன்னா அந்த மொபைலில் அந்த டிவியை கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக வீடியோஸ் ஏதாவது ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோ ப்ளே பண்ணுறது பார்த்தீங்கன்னா 4K videos இந்த மாதிரி ஏதாவது ப்ளே பண்ணிங்கன்னா, இந்த 4K videos நான் ப்ளே பண்ணுறேன், அது உங்களுக்கு சப்போர்ட் ஆகாது. இந்த மாதிரி சப்போர்ட் ஆகாதுன்னு காட்டும். பட் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபுல் HD வீடியோஸும் 720 பிக்சல்ஸ் வீடியோஸும் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா டேரெக்டாக அது ப்ளே ஆக ஆரம்பிக்கும். இப்போ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள், ப்ளே ஆகிட்டுருக்கு. நீங்கள் எந்த வீடியோ வேணால் ப்ளே பண்ணிக்கலாம். மற்ற இது மாதிரி screenmirroring மாதிரி இருக்காது. நீங்கள் டேரெக்டாக அதை வெளியே வந்துட்டு, நீங்கள் இப்போ வெளியே வந்துக்கலாம். டேரெக்டாக நீங்கள் ஃபோன் பேசிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். அந்த ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கிற வரைக்கும் நீங்கள் எல்லா பக்கமும் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இது easy way to Chromecast. Thanks for வாட்சிங். Subscribe my for more information.